M T M Live Telecast வழங்கும் நாளும் ஒரு natchindhanai.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுக்கே புகழனைத்தும் அவனுடைய இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழுகின்ற எல்லோர் மீதும், குறிப்பாக நாளும் ஒரு நற்சிந்தனையில் தொடராக MTM Live Telecast ஊடாக செவிமடுக்கின்ற உறவுகள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்னென்னும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நாள் நமது வாழ்வில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக வேண்டி நம்முடைய வார்த்தைகள், செயல்பாடுகள் எப்படி அமைய வேண்டும் என்கின்ற தலைப்பில் ஒரு சில விடயங்களை நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்காக முன்வைக்கலாம் என விரும்புகிறேன். அல்லாஹு தாலா சூரா பனி இஸ்ராயிலில் இப்படி சொல்கிறான்: வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன் இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. உங்களுக்கு அறிவில்லாததை, தெளிவில்லாததை நீங்கள் பேச வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஏன் அல்லாஹ் சொல்கிறான் என்றால், உங்களுக்கு அறிவு, ஆற்றல், தெளிவு இல்லாத நீங்கள் பேசுகின்ற பொழுது நிச்சயமாக இன்ன சம வல் பசர வல் ஃபுஆத குல்லு உலாய்க கான அன்ஹு மஸ்ஊலா. கேள்வி, பார்வை, செவிப்புலன், இதயங்கள் அனைத்தும் மறுமையில் விசாரிக்கப்படும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். உறவுகளை, சகோதரர்களை, சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய எண்ணங்கள் நிச்சயமாக பிறரை பற்றிய தப்பான கருத்துக்களோடு பரிமாறுகின்ற பொழுது, எங்களுடைய பார்வையும் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுகின்ற பொழுது, கேள்வியும் விசாரிக்கப்படுகின்ற பொழுது, நம்முடைய உள்ளங்களும் இதயங்களும் விசாரிக்கப்படுகின்ற பொழுது, நாங்கள் எதையுமே சொல்ல முடியாமல் தடுமாறுகின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டு விடுவோம். எனவேதான் நம்முடைய வார்த்தைகள் மிகவும் கண்ணியமானதாக அமைய வேண்டும். அப்படி கண்ணியமானதாக அமையாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் இந்த உலகத்தில் சில பொழுது மற்றவர்களால் மதிக்கப்படலாம், கௌரவிக்கப்படலாம், நம்முடைய வார்த்தைகளால் மற்றவர்கள் சில நேரங்கள் அதை ஏற்று ஏமாந்து போகலாம். ஆனால் ரப்பிடத்தில் நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டால் அதைவிட கை சேதம் ஒன்றும் இருக்க முடியாது. அல்லாஹு தாலா சூரா காஃப் என்ற அத்தியாயத்தில் சொல்கிறான், மா யல்ஃபிலு மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் என்ன பேசினாலும் சரி, ரகீப் அதீத் அலைஹிஸ்ஸலாம் இருவருமே பதிவேற்றம் செய்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே நேரத்தில் நம்முடைய பேச்சுகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ரப்பிடத்திலே பதிவேற்றம் செய்யப்படுகின்ற பொழுது, நாம் நினச்சிப்ப நாம் ஒரு வார்த்தை தானே சொன்னேன், நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு லேசான ஒரு விடயத்தைத்தான் நான் எழுதி போட்டேன், நான் வாட்ஸ்அப்பில் ஒரு ஒரு செய்தியைத்தான் அனுப்பிவிட்டேன், இதான் இந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டது, பிறருடைய உள்ளங்களை நோவினைப்படுத்தி விட்டதா என்று நாம் சிந்தித்திருக்க மாட்டோம். நம்முடைய அந்த வார்த்தைகளெல்லாம் சில பொழுது மற்றவருடைய உள்ளங்களை கஷ்டப்படுத்தியிருந்தால் நிச்சயமாக இவைகள் ஊடாக நாங்கள் தண்டிக்கப்பட்டு விடுவோம். அல்லாஹ் அத்தனையும் பாதுகாத்து வைத்திருப்பான். சூரா கஹ்பில் அல்லாஹ் சொல்கிறான், லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா சஹா. இது என்ன ஏடப்பா, இது என்ன புத்தகம், சிறியதையோ பெரியதையோ ஒன்றையுமே விட்டு வைக்காமல் எழுதப்பட்டிருக்கின்றது என்று அந்த கட்டத்தில் மனிதன் அங்கலாய்ப்பான். உறவுகளே, சகோதரர்களே, எங்களுடைய செயல்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் சிறப்பாக கண்ணியமாக நடந்து கொள்கின்ற பண்பாட்டை சுமந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கும் உங்களுக்குமாக சொல்லித் தருகிறார்கள். முஸ்லிமை பொறுத்தவரை யார் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. முஸ்லிம் என்பவன் யார் என்றால் தன்னுடைய நாவினாலோ தன்னுடைய கரத்தினாலோ இன்னொரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்யாதவனாக இருப்பான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தருகிறார்கள். சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய கையால், நம்முடைய வாயினால், நம்முடைய பேச்சினால் இன்னொருவர் பாதிக்கப்பட்டு விட்டால் நிச்சயம் அது பண்பாட்டை இழக்கச் செய்கின்ற ஒரு பாரதூரமான குற்றமாக மாறிவிடுகின்றது. எனவே தான் பேச்சாக இருக்கலாம், எங்களுடைய பிடியாக இருக்கலாம், எங்களுடைய சிந்தனையாக இருக்கலாம், எங்களுடைய ஒவ்வொரு அங்க அவயங்கள் செயல்படுகின்ற காரியங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அத்தனையும் ஒரு முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படித்தான் நடந்து கொள்கின்ற அந்த உணர்வு வலைகளோடு எங்களுடைய செயல்பாடுகள் நாங்கள் மாற்றி அமைக்கின்ற பொழுதுதான் இந்த பூமியில் சிறந்ததோர் சமூகத்தை கட்டியெழுப்புகின்ற நல்லதோ நல்ல பணியை சுமந்த மனிதர்களாக மாற முடியும். இல்லாவிட்டால் ரப்பிடத்தில் நாம் எதையுமே தப்ப முடியாமல் மாற்றிக்கொள்கின்ற நிர்பந்தவாதிகளாக மாற்றப்பட்டு விடுவோம். எனவே உறவுகளே, சகோதர சகோதரிகளே, எமது வாழ்க்கையிலே எந்த கட்டத்திலும் நான் ரப்பினால் படைக்கப்பட்டிருக்கிறேன், உலகு எனக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் நினைத்த மாதிரி வாழுவதல்ல, ரப்புக்கு ரப்பின் அடிமை என்பதை நிரூபித்து என்னுடைய வார்த்தைகள் ஊடாக, என்னுடைய பேச்சுகள் ஊடாக, என்னுடைய பார்வையின் ஊடாக, என்னுடைய சிந்தனையின் ஊடாக பிறர் மனம் பாதித்து விடாமல் நடந்து பிறரை கண்ணியப்படுத்தி இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தாலும் நாளை மரணத்துக்கு பிறகு என்னை பற்றி நல்லது பேசுகின்ற அளவுக்கு வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையை உள்ளத்தில் உள்வாங்கி செயல்படுகின்ற நல்லவர்கள் கூட்டத்தில் இணைந்து கொள்வதற்கு முயற்சிப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.